ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவுமே நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நாங்களுமே இங்கே ரொம்பவுமே நல்லா இருக்கோம். இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சமையலை எப்படி சூப்பராக ஈஸியாக குக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப், இது ஒரு நேரத்தை மிச்சப்படுத்துகிற டிப்புன்னே சொல்லிக்கிறலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இட்லியெல்லாம் அவிச்சதுக்கப்புறம் அடியில் எப்படியும் இந்த மாதிரி தண்ணி வச்சு தான் இட்லி அவிச்சிருப்போம் இல்லையா? அந்த சுடு தண்ணியை வேஸ்ட் ஆக்கிராமல் இதை எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த டைம் லஞ்சுக்கு வந்து ஏதாவது காலிஃப்ளவர் இந்த மாதிரி ஐட்டம்லாம் பொரிக்க எடுத்திருப்போம். பொரிக்கிறது அல்லது வதக்கிறதுக்கு எடுத்திருக்கும் போது அந்த சுடு தண்ணியில் நம்ம காலிஃப்ளவரை ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் உள்ள புழு பூச்சியெல்லாம் போனதுக்கப்புறம் தான் நம்ம சமைப்போம் இல்லையா? இட்லியை வைக்கிற தண்ணியை வேஸ்ட் ஆக்காமல் இந்த மாதிரி காலிஃப்ளவரை அது கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்திங்கன்னா அதில் உள்ள பூச்சி புழுலாம் செத்து போயிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம காலிஃப்ளவரை எடுத்து பொரிக்கிறதுக்கு கூட்டு, பொரியல், பஜ்ஜி இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? நம்ம வீட்டில் வாழைக்காய் பஜ்ஜி, காலிஃப்ளவர் பஜ்ஜி, முட்டை பஜ்ஜி அந்த மாதிரியெல்லாம் நிறைய செய்வோம். அதுக்கு வந்து சோடாப்பு வந்து எல்லாருமே சேர்ப்போம், நல்லா சாஃப்டாக உப்பி வர்றதுக்காண்டி. இனிமேல் அந்த மாதிரி சோடாப்பு சேர்க்காம ஒரு கரண்டி அளவுக்கு தோசை மாவு அல்லது இட்லி மாவு சேர்த்துட்டு நீங்கள் பஜ்ஜி சுட்டு எடுத்தீங்கன்னா சூப்பராக பஜ்ஜி உப்பி சாஃப்டாக வரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சோடாப்பு சேர்த்து செய்கிறது வந்து உடம்புக்கு ரொம்பவுமே கெடுதி. ஸோ இந்த டிப்பை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மெத்தடில் தான் வந்து பஜ்ஜி செய்வீங்க. பஜ்ஜி சுடும்போதுமே பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக கிடைக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ண மறக்காதீங்க. நெக்ஸ்ட்டு டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம என்ன தான் தேங்காய் சட்னி வச்சாலுமே அந்த ஹோட்டல் ஸ்டைலே வரமாட்டேங்குன்னு சொல்லிட்டு நினைப்போம் இல்லையா? அதுக்கு ஒரு சூப்பரான டிப் வந்து ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. ரெண்டு பல் பூண்டு, ரெண்டு வரமிளகா, கொத்தமல்லி கொஞ்சமாக, உப்பு, ஒரு அஞ்சாறு போல் ரொம்பவுமே கம்மியான குவான்டிட்டியில் வந்து பொரிகல்ல இது கூட சேர்த்துக்கோங்க. எப்போவுமே தேங்காய் சட்னிக்கு வந்து பொரிகல்ல வந்து ரொம்ப கம்மியான குவான்டிட்டி சேர்த்தாதான் பொரிகல்ல சட்னி வந்து தேங்காய் சட்னி ரொம்பவுமே டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். ஹோட்டலில் இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுவாங்க. இது கூட கண்டிப்பாக மல்லி சேர்த்து அரைச்சோம்னா தேங்காய் சட்னி ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடயே வந்து நம்ம வழக்கம் போல் தாளிப்பு சேர்த்துக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி கடுகு உளுந்தம்பருப்பு கருவேப்பிலை சேர்த்து தாளித்து கொட்டிட்டிங்கன்னா சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் தேங்காய் சட்னி ரெடி ஆயிரும். நெக்ஸ்ட்டு டிப் என்னன்னு சொல்லுவோம், க குழந்தைங்களுக்குலாம் அந்த மாதிரி பாலாற்றி கொடுப்போம் இல்லையா, அது ரொம்ப சூடாக இருக்கும். அதுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா அவங்க அழுக ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம ரெண்டு கிளாஸை வச்சு அல்லது வட்டை மாதிரி வச்சு அதில் ஆற்றிக்கிட்டு இருப்போம். அப்படி இருந்துமே ஹீட்டு குறையாது. அந்த மாதிரி டயங்களில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம சாப்பாடு தட்டு இருக்கும் இல்லையா, அந்த தட்டில் வந்து நம்ம ஏற்கனவே இது சர்க்கரை கலந்து வச்சுருக்க பாலை இந்த மாதிரி ஊற்றி வச்சிட்டிங்கன்னா ஒரு ஒரு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா பால் நல்லா ஆறிரும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து எடுத்து கொடுக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறனால பாலோட ஹீட்டு உடனே குறைஞ்சிரும். ஏன்னா அந்த சாப்பாடு தட்டு வந்து நல்லா வட்டமாக அகலமாக இருக்கிறனால பால் அதில் ஊற்றுறனால அதோட ஹீட் வந்து உடனே குறைஞ்சிரும். இந்த டிப்பையுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குட்டி குழந்தைங்களை வச்சுருக்கவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆனதுனால நிறைய பழங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களுமே சாப்பிட்லாம். அப்போ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி கிரேப்ஸ்லாம் நம்ம வாங்கிட்டு வரோம் இல்லையா, கிரேப்ஸ்லாம் இப்போ கொஞ்சம் சீப்பாகவே கிடைக்குது இல்லையா. இந்த மாதிரி டயத்தில் வந்து அப்படியே வந்து குழந்தைங்களுக்கு கிரேப்ஸை கொடுக்காம கண்டிப்பாக கழுவிட்டு கொடுக்கணும். கழுவுற மெத்தடில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மல் வாட்டர் போட்டு கழுவாமல் கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா கிரேப்ஸை பெனஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து நல்லா பெனஞ்சு ரெண்டு தண்ணியில் கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து இந்த திராட்சையை வந்து கொடுக்கலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற பழங்கள்லையே வந்து இந்த மாதிரி கிரேப்ஸில் தான் வந்து அதிகமாக வந்து இந்த பூச்சிக்கொல்லி மருந்து, ரசாயன மருந்தெல்லாம் நிறைய சேர்க்குறாங்க. ஸோ அப்படியே வந்து நீங்கள் வந்து குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி நீங்களுமே எடுத்துக்கிறாதீங்க. கண்டிப்பாக இந்த கல்லுப்பு சேர்த்து நல்லா கரைசி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய வந்து சம்மரில் பழங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? கண்டிப்பாக எல்லாத்துக்குமே காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்குது. பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ் இந்த மாதிரியெல்லாம் நம்ம குடிப்போம் இல்லையா. அந்த மாதிரி டயத்தில் நம்ம பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு, அதுக்கப்புறம் வந்து காஃபி பவுட்ருலாம் போட்டோன்னே அதுக்கு அடியில் அந்த கிளாஸ்க்கு அடியில் பார்த்திங்கன்னா அப்படியே ஒட்டிக்கிறோம், கட்டி பிடிச்ச மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி டைங்களை நீங்கள் என்ன செய்யணும்னா ஃபஸ்ட்டு வந்து ச சீனி வந்து சேர்த்துக்கோங்க. சீனி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வந்து பவுட்ரு சேர்க்குறீங்களா, காஃபி பவுடராக இருந்தாலும் சரி, பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ் பவுடராக இருந்தாலும் சரி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா பாலை ஆற்றிட்டு நீங்கள் கூட எடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்ம போடுற அந்த காஃபி பவுடராக இருந்தாலும் சரி, ஹார்லிக்ஸ் பவுடராக இருந்தாலுமே கிளாஸில் ஒட்டாது, சூப்பராக வந்து நல்லா கரைஞ்சி வந்துடும். இந்த டிப்பையுமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்போவுமே சரி நீங்கள் காஃபி போடும்போது சர்க்கரை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து காஃபி பவுட்ரு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். நான் சொன்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.